மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு ரெண்டு நாளாக சந்திராஷ்டமம் காரணமாக இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகும். மனக்குழப்பங்கள் விலகி மனசு தெளிவாகும். உங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி நிறைவேறும். உங்களுக்கு நெருக்கடி தந்துக்கிட்டு இருந்த சத்துருக்கள்லாம் விலகுவாங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் நடக்கிறதால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் தடைகள் ஏற்படலாம். உங்களுக்கு தேவையில்லாத மன பயம், குழப்பம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக செயல்படுங்க. செலவு செய்கிறதுல சிக்கனத்தை கடைபிடிங்க. மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல தகவல் வந்து செய்கிறோம். தொழிலில் உங்களுக்கு இன்றைக்கி லாபம் அமோகமாக கிடைக்கும். நீங்கள் நினைக்கிற காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. லைஃப் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி உங்களோட வருமானம் அதிகரிக்கிறதால வீ குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிடுவீங்க. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க எத்தனை தடங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் ஜெயிச்சு காமிப்பீங்க. உங்கள் முயற்சியில் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனையை இன்றைக்கி முடிச்சு வைப்பீங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியமெல்லாம் இன்றைக்கி நல்லபடியாக நிறைவேறும். கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உங்களோட செல்வாக்கு இன்றைக்கி சமூகத்தில் அதிகரிக்கும். மற்றவங்களால் இன்றைக்கி பாராட்டப்படுவீங்க. பெற்றவங்களோட சஜஷன்ஸை கேட்குறது நல்லது. குடும்பத்து மேலே அக்கறையாக இருப்பீங்க. கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த தனவரவு உண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இன்றைக்கி நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்கள் ஸ்டேட்டஸ் இன்றைக்கி சமுதாயத்தில் உயரும். உங்கள் பண வரவு உங்களுக்கு அபாரமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் விலகும். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செயல்பட்டு செஞ்சு முடிப்பீங்க. லைஃப் பார்ட்னருக்குள்ளே நல்ல புரிந்துணர்வு இருக்கும் இன்றைக்கி. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை இன்றைக்கி தீரும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உண்டு. வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி லாபம் எடுப்பீங்க. சிலர் தங்க நகை வாங்குவீங்க இன்றைக்கி. ஆஃபீஸில் இருந்த தொல்லைகள் எல்லாம் விலகும். உங்களை எதிர்த்து நிற்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மனசில் குழப்பம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல யார்கிட்டையும் பகச்சிக்க வேண்டாம். கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் கிடைக்கும். பிளான் பண்ண விஷயத்தை சரியாக செஞ்சு முடிப்பீங்க இன்றைக்கி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு பலன் உண்டு.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி தேக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. மனசு இன்றைக்கி டயர்ட் ஆகலாம். எதிர்பார்த்த வரவு இன்றைக்கி டிலே ஆகலாம். வீண் செலவுகளை தவிர்த்து சிக்கனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாக இருக்கும். கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. நீங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. எதிர்பார்த்த பண வரவு உண்டு. சிலர் தங்க நகை வாங்குவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக வராமல் இருந்த பாக்கியெல்லாம் இன்றைக்கி வசூலாகும். மீனராசி. மீனராசிக்காரங்க நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல தகவல் இன்றைக்கி வந்து சேரும். இன்றைக்கி நீங்கள் மன நிம்மதியோடு இருப்பீங்க. கூட்டு தொழிலில் உங்களுக்கு லாபம் அமோகமாக கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி லாபம் அதிகமாக வரும். வியாபாரத்தில் புது யுத்திகளை யூஸ் பண்ணி லாபத்தை பெருக்குவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.